அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து Jersy கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு Jersy கிராஸ் மாடுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்தில் ஒரு கன்று போட்டிருக்கு. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. பல் வந்து இப்போனா ஆறே பல் தாங்க போட்டிருக்குது. ஆறு பல் ரெண்டாம் ஈத்து. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. ஒரு Jersy கிராஸ் மாடாக விற்பனைக்கு இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 10 நாள் ஆகணும் பட்சம் இன்னும் நல்லாவே மடி எடுங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்கு. இன்னும் 10 நாள் ஆகணும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு 6 5 11 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 13 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு Jersy கிராஸ் மாடாக நல்ல மூலச்சனமான மாடாக வேணும், ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து மாடாக வேணும், வயல் குறைஞ்ச ஒரு அஞ்சு அரிசி கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 45,000 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலையில் யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். King farms சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.